ஷஹபான் மாசங்கிறது ஒரு கண்ணியமான மாசம். இந்த மாசம் சிறப்பிற்குரிய மாசங்கிறதுக்கு ஆதாரமா ஒரு ஹதீஸ்ல வருது. உசாமா இப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க ஷஹபான் மாசத்துல நோன்பு வைக்கிற மாதிரி வேற எந்த மாசத்துலயும் நீங்க நோன்பு வைக்கிறத நான் பார்க்கலையேன்னு கேக்குறாரு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரஜபு இன்னும் ரமலானுக்கு இடையில உள்ள மாசத்தை மக்கள் யாருமே கவனிக்கிறது இல்ல. இந்த மாசம் உலகத்தினுடைய இறைவனுக்கு செயல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாசம். நான் நோன்பு வச்சிருக்கும் போது என்னுடைய செயல்கள் உயர்த்தப்படுறத நான் விரும்புறேன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் அதிகமா இந்த மாசத்துல நோன்பு நோக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த ஒரு மாதமும் கண்ணியமிக்க மாதம்னு தெரிய வருது. அதுவும் இல்லாம நம்முடைய செயல்கள், அதாவது நம்முடைய நன்மை தீமை பட்டோலைகள் எல்லாம் இந்த மாசத்துலதான் இறைவனிடத்துல எடுத்து காட்டப்படுதுன்னு தெரிய வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க